Salem தொகுதி திமுக வேட்பாளர் செல்வ கணபதி அவர்களை ஆதரித்து உதயநிதி ஸ்டாலின் ஓமலூர் அண்ணா சிலை அருகில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்கிறார்.
பிரதிநிதிகளே, அதே போல நம்முடைய இந்தியா கூட்டணி, வெற்றி கூட்டணி, இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய நம்முடைய தாய் கழகம் திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேர் இயக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆம் ஆத்மி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சேர்ந்த அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஆயிரக்கணக்கில் ஆசையா ஆசத்தோடு வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, தங்கச்சிகளே, அம்மாக்களே, முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இங்க வந்து ஓமலூர்ல வந்து நம்முடைய அண்ணன் செல்வ கணபதி அவர்களுக்கு நீங்க எல்லாம் உதயசூரியன் சின்னத்துல, வெற்றி சின்னத்துல வாக்களிக்கணும் அப்படின்னு உங்களை எல்லாம் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கிறேன். அப்படி நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, நீங்க அத்தனை பேரும் என்னை விட அதிக ஆர்வத்தோடு, உணர்ச்சியோடு, எழுச்சியோடு. கரெக்டா கரெக்டா சொல்றேனா? நிச்சயம் ஜெயிக்க வச்சிருவீங்களா? வெற்றி உறுதியா? என்ன சின்னம் கேட்கல, திருப்பி சொல்லுங்க. எல்லாரும் கையை வசதி சொல்லுங்க. உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பதிவு பெட்டியில உங்களுக்கு ரொம்ப சுலபம், உங்களுக்கு ரொம்ப சுலபம். வாக்கு பெட்டியில முதல் பேரு உங்களுக்கே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. பாதி பிரச்சாரத்தை நீங்களே செஞ்சிருக்கீங்க, மிச்ச பாதி பிரச்சாரத்தை சேர்த்தா நான் வந்திருக்கேன். முதல் பேரு அண்ணன் திரு டி எம் செல்வகணபதி, செல்வகணபதியோட பேர் இருக்கும், நம்முடைய வெற்றி வேட்பாளர். சரியா? அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிருவீங்களா? வேட்டு வச்சே ஆகணும், மோடிக்கு வேட்டு வச்சே ஆகணும். வைப்பீங்களா? ஏன்னா நான் சொல்றேன், தொடர்ந்து நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு. எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாரு. தமிழ்நாட்டு மக்களை பத்தி எந்த கவலையும் கிடையாது அவருக்கு. ஏன் தெரியல, இது வரைக்கும் எத்தனை எத்தனை முறைமா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு? இந்த பத்து வருஷத்துல எத்தனை முறை வந்திருக்காரு? எதுக்காக வந்தாரா?
கோவிட் கொரோனா வைரஸ் வந்து தாக்குச்சுல, நம்ம எல்லாரும் என்ன சொன்னாரு? ஆறு மாசம் வீட்டுல இருங்க, ஆறு மாசம் நீங்க எல்லாம் சிறைப்பிடிச்ச மாதிரி வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடங்க, வீட்டு கதவை பூட்டிக்கோங்க, யாராவது வெளில வந்தீங்கன்னா கைது செய்யப்படுவீங்கன்னு சொன்னாரா இல்லையாமா? ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் உருப்படியா அதுக்கு ஏதாவது இழப்பீடு கொடுத்தாராமா? ஆறு மாசம் யாரும் வேலைக்கு போக கூடாது, எல்லாத்தையும் இழுத்து மூடுங்க, கடைகள்லாம் இழுத்து மூடுங்க, தெருவுக்கு வந்தா கைதுன்னு சொன்னாரா இல்லையா? ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? வந்து ஆறுதல் சொன்னாரா? ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் பண்ணாரு. எல்லாரும் கையில விளக்கு பிடிச்சுக்கோங்க, எல்லாரும் கையில மணி மணி கையில ஒரு ஒரு கையில விளக்கு பிடிச்சுக்கோங்க, ஒரு கையில மணி ஆட்டுங்க, சத்தம் போடுங்க சொன்னாரா இல்லையாமா? மற மறந்துடாதீங்கம்மா, சத்தம் போடுங்க, அந்த சத்தத்தை கேட்டு கோவிட் வைரஸ் பயந்து ஓடி போயிரும் சொன்னாரா இல்லையா? இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் கோவிட் அப்போ செஞ்ச வேலை. அதன் பிறகு திருப்பி வந்தாரா? ரெண்டாயிரத்தி பதினாறாம் பதினேழாம் ஆண்டு ஒண்ணு பண்ணாருமா. திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சு என்ன பண்ணாரு? ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாது சொன்னாரா இல்லையா? ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஏடிஎம் வாசல்ல நின்று, கியூல நின்று, வெயில்ல நின்று இறந்தே போனாங்க. என்ன காரணம் சொன்னாரு? கருப்பு பணத்தை நான் ஒழிக்க போறேன், ஒழிச்சு அனைவருடைய வங்கி கணக்குலையும் ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் எவ்வளவு பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறேன் போட்டாரா? பதினஞ்சு லட்சத்தை விடுங்க, பதினஞ்சு காசாவது போட்டாரா? எங்க போட்டாரு? நம்மகிட்ட இருக்கிறதையே அவர் போட்டாரு. அவருக்கு தண்டனை கொடுக்கணுமா வேணாமா? அவரை வீட்டுக்கு அனுப்பணுமா வேணாமா? அதற்கான தேர்தல் தான் வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்முடைய சகோதரர் கழக வேட்பாளர் திரு எஸ் ஆர் பார்த்திபன் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சீங்க. அந்த வெற்றிக்கு முழு காரணம் நீங்க தான். அதற்காகவும் நான் இந்த நேரத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏதோ ஏதோ தேர்தலுக்கு தேர்தல் மக்களை வந்து சந்திக்கிற, கழகத்தை சந்திக்கிற கட்சி திமுக கிடையாது. நான் சொல்றேன், கடந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல மட்டும் இந்த சேலம் இந்த சேலம் மாவட்டத்துக்கு குறைந்தது இருபது முறையாவது வந்திருப்பேன். கட்சி நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி, இளைஞரணி நிகழ்ச்சி, இன்னும் சொல்ல போனா கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கை வழங்குற நிகழ்ச்சி அப்படின்னு பல முறை வந்திருக்கேன். இன்னும் சொல்ல போனா இளைஞர் அணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு எங்க நடந்துச்சு? இதே சேலம் மாவட்டத்துல ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி நடத்தி காட்டணும். கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் கூடினாங்க. அப்பவே சொன்னாங்க, அனைத்து பத்திரிகை நண்பர்கள் சொன்னாங்க, நூறு சதவீத வெற்றி இளைஞரணி மாநாடு, நூறு சதவீத வெற்றினாங்க. அதற்கு காரணமான சேலத்திற்கு இன்னைக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆனா அது நூறு சதவீத வெற்றி கிடையாது, எண்பது சதவீத வெற்றி தான். மாநாடு நம்ம வெற்றியா நடத்தி முடிச்சோம். அதிமுக மாநாடு நடத்துனாங்க, புலி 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 சோதனம் புலியோதன மாநாடு நடத்துனாங்க. ஆனா நம்ம ஒரு எழுச்சி மாநாடு நடத்துறோம், மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு நடத்துறோம். மாநாடு எப்ப தெரியுமா நூறு சதவீத வெற்றி? சேலத்திற்கு எப்ப தெரியுமா வெற்றி? நாம நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு, அதுவும் குறிப்பிட்டு இந்த சேலம் நாடாளுமன்ற தொகுதியில அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சா மட்டும்தான் நம்முடைய இளைஞரணி மாநாடு வெற்றி. இது இளைஞரணி தமிழ்மார்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். செஞ்சு காட்டுவீங்களா? சென்ற முறை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சீங்க அண்ணன் எஸ் ஆர் பார்த்திபன் அவர்களை. இந்த முறை இந்த முறை எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைக்க போறீங்க? அஞ்சு லட்சமா? நீ சொல்லிட்டு போயிருவ. தாய்மார்கள் நீங்க சொல்லுங்கம்மா, தாய்மார்கள் நீங்க சொல்லுங்க, எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் செல்வ கணபதி அவர்களை உதயசூரியன் சின்னத்தை ஜெயிக்க வைக்க போறீங்க? மூணா? தாய்மார்கள் சொன்னா கரெக்டா இருக்கும், நான் நம்புறேன். குறைந்தது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் செல்வ கணபதி அவர்களை நீங்க ஜெயிக்க வைக்கணும். எதிர்த்து எந்த கொம்பம் போட்டியிட்டாலும் டெபாசிட் இழக்கணும், சரிங்களா? அதே மாதிரி ஆனா நீங்க நீங்க சேலம் மக்கள் என்னன்னா, போன முறை சட்டமன்ற தேர்தல் பொழுதும் இதே மாதிரி வரவேற்பு கொடுத்தீங்க, எழுச்சியெல்லாம் கொடுத்தீங்க. ஆனா கடைசியில ஏமாத்திட்டீங்க. ஏமாத்திட்டீங்க நான் சொல்ல மாட்டேன், நீங்க ஏமாந்துட்டீங்க. திருப்பி ஏமாறுவீங்களா? ஏமாறாதீங்கம்மா. ஏன்னா இந்த ஓமலூர் சட்டமன்ற தொகுதிக்கு நாம சட்டமன்ற உறுப்பினர் இல்லைனாலும் தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் பல நல்ல திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அந்த திட்டங்களை சில திட்டங்களை மட்டும் இன்னைக்கு உங்ககிட்ட நான் குறிப்பிட விரும்புகின்றேன். சில திட்டங்களை மட்டும் குறிப்பிட விரும்புகின்றேன். ஓமலூர் ஊராட்சி ஒன்றியம் மற்றும் காடையாம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துல பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஓமலூர் முத்துநாயக்கன்பட்டி செல்கின்ற சாலையில ரூபாய் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புதிய மேம்பாலம் அமைக்கப்படுகின்றது. பச்சனம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட ஆட்டுக்காரனூர் சரபங்கா நதியின் குறுக்கே ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டுல புதிய மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. காடையாம்பட்டி பேரூராட்சியில காடையாம்பட்டி பேரூராட்சியில மூணு கோடி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல வேளாண்மை விரிவாக்க மையம் கட்டப்பட்டுள்ளது. காடையாம்பட்டி வட்டத்துல குற்றவியல் மற்றும் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் அமைக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதிய கோர்ட் வரப்போகுது. அதே மாதிரி ஓமலூர் பேரூராட்சியில ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மின் மயானம் அமைக்கப்பட உள்ளது அமைக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி ஓமலூர் பேரூராட்சியில மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பேவர் பிளாக் ரோடு, புதிதாக பேவர் பிளாக் போட்டு புதிய ரோடு வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளது. இதெல்லாம் இந்த மூன்று வருஷத்துல நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். நாம சட்டமன்ற உறுப்பினர் இல்லை இருந்தாலும் நம்முடைய கழக தலைவர் இந்த ஓமலூர் சட்டமன்றத்திற்கு செஞ்சு தந்திருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான சில திட்டங்கள். இந்த நேரத்துல சில வாக்குறுதிகளை கொடுக்கிறார். உங்களுக்கு தெரியும், முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பவுமே சொல்லுவார், தேர்தல் அறிக்கை வெளியிட்டு சொல்லுவார். அம்மா நான் பேசுறது கேக்குதா? வாய் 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 மட்டும் செய்யுதா? கலைஞர் சொல்லுவார், தேர்தல் அறிக்கை வெளியிட்டு என்ன சொல்லுவாரு? சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்ட தலைவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் நிச்சயமாக சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். சில வாக்குறுதிகளை மட்டும் இங்க நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஓமலூர் தொகுதிக்குட்பட்ட ஏரிகள் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு விவசாயத்திற்கு ஏதுவாக அந்த ஏரிகள்ல நீர் நிரப்ப வழிவகை செய்யப்படும்.
ஓமலூர் தொகுதியில ஏராளமான பூக்கள் சாகுபடி செய்யப்படுவதால் இங்கு வாசனை திரவிய தொழிற்சாலை, சென்ட் தொழிற்சாலை, திரவிய தொழிற்சாலை மற்றும் சர்க்கரை ஆலை, சுகர் மில் ஆலை அமைக்க அமைக்க அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும். காடையாம்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை தாலுகா மருத்துவமனையாக தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். அதே மாதிரி கணவாய்புதூர்ல இருந்து கண்ணப்பாடி வழியாக ஏற்காடு செல்லும் சிலை சாலை விரிவுபடுத்தப்படும், சாலை விரிவாக்கம் செய்யப்படும். டேனிஷ்பேட்டை பகுதியில் உள்ள மாநில அரசின் விதை பண்ணையில அரசு வேளாண்மை கல்லூரி கொண்டு வர முழு நடவடிக்கை எடுக்கப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.